வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம தஞ்சாவூர் பிள்ளையார்பட்டியில் பார்த்திங்கன்னா ஒரு 1300 சதுரடி தெற்கு திசை பார்த்த பிளாட்டில் ஒரு 1100 சதுரடி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண புது வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. விலை வந்து 47 லட்சங்க. இந்த பகுதியில் வந்து நிறைய பேர் ஒரு 50 லட்சத்துக்குள்ளே வீடு இருக்கான்னு கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு ஏற்ற இடங்க இது. வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த பிள்ளையார்பட்டி ரவுண்டானாலேருந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் ஒரு 1.5 to 2 கிலோமீட்டருக்குள்ளே நம்ம இதை ரீச் ஆகிடலாங்க. இங்கேருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு திருச்சி பைபாஸ், அதாவது இந்த A to B RTO office, இந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், இதெல்லாம் வந்து ரொம்ப நியரஸ்ட்டுங்க. இங்கே உள்ளவங்களுக்கு வந்து இங்கே ஒரு ஏற்ற இடங்க உங்களுக்கு. இது வாங்க வீட்டை உள்ளுக்குள்ளே போய் பார்ப்போம். உங்களுக்கு கார் பார்க்கிங் வந்து வித் இந்த கிரில் வந்து காம்பவுண்ட் கிரில்லோட அட்டாச் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ரெண்டு சைடுமே வந்து உங்களுக்கு ஸ்பேசியஸாக தாங்க இப்போ வீடு கட்ட முடியும். அது மாதிரி அந்த ஸ்பேசியஸ்க்கு தகுந்த மாதிரி அமைச்சு விட்ருக்காங்க. ஆன்டிஸ்கிட் டைல்ஸுங்க, அதாவது வந்து வழுக்காத டைல்ஸ் வந்து கார் பார்க்கிங் கொடுத்துருக்குறாங்க. சுற்றி நம்ம நடந்து போகலாங்க. ரெண்டு சைடுமே சுற்றி நடந்து போகலாம். பின்னாடி கொல்லை பழக்கமும் உண்டுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சேஃப்டி கிரில்லோட வந்து இது போட்டிருக்காங்க. தேக்கு மரக்கதவு வந்து அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. தேக்கில் நல்ல ஒரு அழகான தேக்கு மரக்கதவு. ஒரு வராண்டாங்க, கொஞ்சம் வராண்டா ஸ்பீசிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. மேலேயும் வந்து உங்களுக்கு டிசைன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ரூஃப்லேயும் வராண்டா வந்தோடனே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு டிவி யூனிட்டோட ஒரு ஹால் சைஸ் வந்துடுதுங்க. டிவி யூனிட்டோட ஹால் சைஸ் கொடுத்துட்றாங்க. அதே போல் இதுவும் வந்து பார்த்திங்கன்னா சீலிங் வந்து அந்த கலர் பெயிண்டிங் கொடுத்து அதை வந்து டிசைன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு ரூம்ங்க. இது இந்த ரூம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த லாஃப்ட் அடித்து கொடுத்துட்றாங்க. ப்ளஸ் வந்து இது வைக்கிறதுக்கு கிரானைட் அந்த கடப்பாக்கல்லில் வந்து ஸ்டோரேஜ் ஏரியா ப்ரொவைட் பண்ணியிருக்கிறாங்க. இது ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூம் பார்த்திங்கன்னா அட்டாச்சு டாய்லெட்டுங்க. வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருப்பாங்க. இதுலேயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த லாஃப்ட் அடித்து கொடுத்துருப்பாங்க. ப்ளஸ் வந்து உங்களுக்கு இந்த கடப்பாக்கல்லில் வந்து உங்களுக்கு வாட்டர் போடுறதுக்கான அந்த ப்ரொவிஷன் கொடுத்துருக்குறாங்க. இது கிச்சன்லேயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த சில்லறை ஜாமான் வைக்கிறதுக்கு தேவையான அந்த ப்ரொவிஷன் கொடுத்துருக்குறாங்க. கிரானைட்டில் வந்து உங்களுக்கு வந்து டேபிள் டாப் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. பேக் சைட் டோரும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி கிரில்லோட தாங்க இருக்கும். பின்னாடி கொல்லை பழக்கம் உண்டுங்க. அங்கே ஒரு இந்தியன் டாய்லெட் உண்டுங்க. பேக் சைடும் ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குங்க. இங்கே வாங்க, வரும்போது நான் அந்த இதெல்லாம் ஃபுல்லாக உங்களுக்கு காட்டுறேன்.
ஒரு 6 அடி வந்து பார்த்திங்கன்னா ஃபவுண்டேஷன் போட்டிருக்காங்க. பேஸ்மெண்ட் பார்த்திங்கன்னா ஒரு 2 அடி தூக்கியிருக்கிறாங்கங்க. இந்த படி பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஸ்பேசியஸான படி அமைச்சு கொடுத்துருக்காங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். லோன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 80% வந்து லோன் வாங்கிக்கலாம். லோனுக்கு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இருக்குங்க. மற்றபடி விவரங்கள், மற்ற எது விவரங்கள் வேணால் கொஞ்சம் முன்கூட்டியே ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க, நாங்கள் இடத்த காட்டுறோம். இதுவும் வந்து அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அதாவது வந்து கூலிங் டைல்ஸும் போட்டு கொடுத்துருக்குறாங்க. நல்ல ஒரு சுற்றுப்புற சூழல் வந்து ரம்மியமான இடங்க. நிறைய வீடுகள் உண்டுங்க. இந்த பகுதி நிறைய பேர் வீடுகள்லாம் பார்த்துருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு ஏற்ற இடங்க. ஆமாம், விருப்பப்படுறவங்க கொஞ்சம் முன்கூட்டியே சொல்லிட்டு வாங்க, நாங்கள் சாவி எடுத்துகிட்டு வந்து காட்டணும். மற்ற விவரங்களை நேரில் பேசிக்கலாம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.